தொடர்ந்து பல முறைகேடுகளும் மாணவர்களுக்கு பரீட்சை நடத்துவதில் குளறுபடிகளும் செய்து வருகிறார்கள். இதற்கு முன்பு மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த பேப்பர் கொடுத்ததில் ஏற்பட்ட பிரச்சனை, தேர்வை தள்ளி வச்சு நடத்தினாங்க. அதன் பிறகு இப்போது வந்து முதலாண்டு மாணவர்களுக்கு இரண்டாம் ஆண்டு கேள்வித்தாளை கொடுத்து சாதாரணமாக அதை வந்து டீல் பண்ணி அதுக்கப்புறம் நடத்தலான்ற சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாங்க. இது மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதை தாண்டி வந்து இந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து இது வரைக்கும் வந்து 1.5 ஆண்டு காலமாக வந்து விசி நியமிக்கலை, ரிஜிஸ்டர் நியமிக்கலை, செக் டிராயிங் பவர் உள்ள நம்முடைய ஃபைனான்ஸு ஆஃபீஸர் நியமிக்கலை, எல்லாமே இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. பல பேரை வந்து வேலைக்கு வைக்கிறதுக்கு வந்து பணம் வாங்கின்னு உள்ள வந்து வச்சிருக்கிறாங்க. கடந்த 3 ஆண்டுகளில் வேலைக்கு வச்சவங்களை பூரா வந்து விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். இதை தாண்டி வந்து புதுச்சேரி மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய 25% இடஒதுக்கீடை கொடுக்காம மறுத்துன்னு வராங்க. வேலை வாய்ப்புலாம் புதுச்சேரி மாணவர்கள் வந்து பின்தாங்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அனைத்து துறையிலும் 25% கொடுக்கணுன்றது எங்களுக்கு கொள்கை.
ஆர்எஸ்எஸ் வரும்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாமே குளறுபடி தான். இப்போ வந்து எப்படி கேள்வித்தாள்கள் மாறிச்சோ, லிங்குஸ்டிக் எக்ஸாமுக்கு சிங்குஸ்டிக் எக்ஸாம் வைக்கிறாங்களோ, இது மாதிரி ஒரு கேள்வி குழப்பங்களை உருவாக்கி மாணவர்களை சித்திரவதை பண்ணுறாங்களோ, அவங்க மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்களோ, இதுதான் அவங்களோட வேலையை. இப்போ தான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக அவங்க அதான் பண்ணியிருக்காங்க. அதோடைய வேலை தான் இப்போ இந்த சிபிஎஸ்சி சொல்கிறாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா மாதிரி எக்ஸாம் வைப்பாங்க. மாதிரி எக்ஸாமில் இந்த பாண்டிச்சேரி மாணவர்கள் வந்து 95% ஃபெயில் ஆயிட்டாங்க.
அதாவது இவர்கள் வந்து நம்மளுடைய இடத்தை பெற்றுக்கொண்டு, நம்மளுடைய நிலத்தை பெற்றுக்கொண்டு, நம்மளுடைய மனிதர்களுடைய உழைப்பை பெற்றுக்கொண்டு இந்த ஊருக்கு தர வேண்டிய பாக்கி எவ்வளவோ இருக்குது.
ஆனா வேற யாராவது ரெக்கமெண்டேஷன் வந்தா நேரா உள்ள போய் அவங்ககிட்ட உட்காந்து பேசி டைரக்டா ஜாயின் பண்ணிக்கிறான். அப்பெல்லாம் உங்களுக்கு அந்த கியூட் எக்ஸாம் தேவை கிடையாதா? அப்பெல்லாம் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவை கிடையாதா? இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்ப விசி ஒண்ணு போட்டுக்கிறாங்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, வேலைக்கு ஆள் எடுக்க போறோம். இது ஒரு 15 வருஷமா நான் காதுல கேட்டுட்டு இருக்கிறேன்.
புதுச்சேரியில புதுச்சேரி பல்கலைக்கழகத்துடைய பேருந்தை பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்குள்ள இந்த புதுச்சேரி பல்கலைக்கழகத்துடைய பேருந்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய திட்டமே என்னன்னா, இந்த ஒன்றிய பாஜக அரசுடைய திட்டமே என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அறிவை, நம்ம மாணவர்களுடைய அறிவை இங்க அதிகமா யார் படிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னொரு காலத்துல நம்ம ஆளுங்க இருந்தாங்க. இப்போ தமிழர்கள் அல்லாதவர்கள், வடநாட்டவர்கள் தான் அதிகமா படிக்கணும்.
வினாத்தாளில் குளறுபடி, தேர்வு துறையில் குளறுபடி, எல்லாத்திலும் குளறுபடி.
தேர்வு துறையில் குளறுபடி, காலம் தாழ்த்தி நடத்திய தேர்வில் குளறுபடி, ஒழுங்காய் நடத்து, ஒழுங்காய் நடத்து.